ஹாய்ங்க, அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கே பாருங்கள், வீட்டை சுற்றி நல்லா பசுமையாக அழகாக இருக்குது பாருங்கள். காலையில் எந்திரிச்சோம்னா அப்படியே வண்டு, அப்படியே வண்டுகளோட ரீங்காரமும் பூச்சிகளோட அப்படியே விச்சு விச்சுன்னு அந்த விட்டி சத்தம், தேன் சீட்டு குருவியோட சத்தம், செம்பூத்து, மைனா இப்போ கூட கேட்கும். ஆனால் நான் வந்து ஃபோனில் தான் பேசுகிறேன், ஆனால் உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் காட்ட போகிறேன். சஷ்டி விரதம் இருக்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி வந்து வாழைப்பூ வடை செஞ்சேன். நெய் பருப்பு போட்டு ரசம், பருப்பு ரசம் வச்சு பிணைஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா அதுங்க சாப்பிடாதுங்க இல்லையா, தண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி குருவிகளுக்கு காக்காதுகளுக்கு சாதம் வைங்க, ரொம்ப நல்லது. மனுஷங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறத விட இந்த மாதிரி வாயில்லா ஜீவனுக்கு உதவி பண்ணால் ரொம்ப நல்லதுங்க. Thank you.